ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம காலையிலே மாடிக்கு வந்துட்டோம். தண்ணி ஊற்றியாச்சு. வண்ண வண்ண பூக்கள், மயில் மாணிக்கம் பூத்துருக்குது. நல்ல ரெட்டு, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஊதா பூவும் பூத்துருக்கு, சங்குப்பூ. வண்ண வண்ண பூக்களாக இருக்குது, அழகாக இருக்குது பார்க்கவே. ரோஸ் நேற்று இந்த இடத்துல 3 எடுத்துகிட்டு போயிட்டேன். இங்கே ஒரு 3 இருக்குது. இல்லை, இதை நான் இப்போ போகிறப்ப பறிச்சிருவேன். வளர்ந்துருக்கு. கனகாமரம் இங்கேயும் அதே மாதிரி தான். இதுக்குள்ளே நம்ம அன்றைக்கி நட்ட டார்க் கனகாமரமும் வளர்ந்துருக்கு. ரோஸ் தொட்டிக்குள்ளே நட்டோம். பார்க்கவே அழகாக இருக்குது வண்ண வண்ண பூக்கள். இப்போ நம்ம போட்ட விதைகள்லேருந்து ஏதோ செடி வந்திருக்கு, அது என்னென்னு பார்க்கலாம். இங்கே ஏதோ 1 2 வந்திருக்கு, ஆனால் இது என்னங்கிறது தெரியல. அதே மாதிரி இங்கேயே வந்திருக்கு. ஒரு 3 விதைகள் எட்டி பார்த்துருக்கு. விதைவை எடுத்தே பார்த்துருவோம். பாவை விதை தான் போடல, வரட்டும் பார்க்கலாம். இந்த விதைகள் சோம்பு மாதிரி ஒன்று இருந்தது, அது என்னமோ போட்டிருந்தாங்க பேர் கூட நான் சரியாக கவனிக்கல. இந்த விதை போட்டிருந்தோம், அதுவும் வந்திருக்குது. இதெல்லாம் தினைப்புல், கொஞ்சம் கீழே குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் அந்த விதை. இங்கே ஒரு சில விதைகள் வந்திருக்கு, அது இது என்னன்னு தெரில. இதுலேயும் ஒரு குருவித்தலை பாவம் வந்திருக்கு. பட்டாணி நான் நேற்று போட்ட வீடியோவிலே காய் காய்ச்சிருக்கு. வீடியோ நான் 2-3 தடவை பார்த்தப்ப தான் நான் கவனிச்சுட்டு வந்து மாடிக்கு வந்து பார்த்தேன். இந்த காய் பிடிச்சிருக்கு. ஒரு அவரைக்காய் மாதிரி காய் மாதிரி தெரியுது பார்க்க. அப்படியே உள்ளே இருக்க பட்டாணி பெருசாக பெருசாக சரியாக வரும்னு நினைக்கிறேன். இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் டைம் பட்டாணி செடியில் பார்க்குறோம். நேற்றே இந்த காய் இருந்தது. இந்த உள்ளே இருக்க பட்டாணி கொஞ்சம் பெருசாகும் போது அது ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும் போல். 2 காய் இருக்குது. பூக்கள் நிறையா இருக்குது, அடுத்தடுத்து வைக்கும். அதே போல் பட்டர் பீன்ஸில் எண்ணிலடங்கா காய், அது அப்படியே கொடியை கீழே சாய்ச்சிருச்சு, நிற்க முடியாத அளவுக்கு தொங்கிருச்சு, கொடி இழுத்துருச்சு போல் இருக்குது. இதையும் நம்ம காயெல்லாம் பறிப்போம் ஒரு நாளைக்கு. இன்னும் கொஞ்சம் பெருசாக வளரட்டும், உள்ளுக்குள்ளே பட்டர் பீன்ஸ் இருக்கட்டும்.
பிரண்டை செடி வச்சு நம்ம குறைஞ்சது ஒரு 2 மாதமாவது இருக்கும். இப்போ தான் அது லைட்டாக தழைஞ்சிச்சு. அதுக்குள்ளே ஒரு 2-3 வந்திருக்கு. வெங்காய செடியை சாய்ச்சிருச்சு. வெயிட்டான வெயிட்டு போல் இருக்குது, அப்படியே தானாகவே படுத்துருச்சு வெங்காயம். ஏன் அப்படி சாஞ்சிச்சின்னு தெரில. இனிமேல் நல்லா நின்றுக்கிட்டு தான் இருந்தது. எவ்வளோ ஹைட்டாக நின்றுக்கிட்டு இருந்துச்சு. இல்லை எப்படி இதை வெங்காயம் பறிக்கணும்னு எனக்கும் தெரியல. இதில் ஒரு பூ மாதிரி வச்சுருக்கு வேறு. எந்த டைமில் பறிக்கணும்னு தெரில. இந்த இதில் வைக்கலை, இந்த இதில் ஆமாம் இதிலே வச்சுருக்கு சின்னதாக. இந்த டைமில் பறிக்கணுமா என்னன்னு தெரில. அப்படியே படுத்துருச்சு, ரெண்டுமே படுத்துருச்சு. அது அங்கிட்டு போயிடுச்சு, இது இங்கிட்டு படுத்துருச்சு. நல்லா நின்றுட்டு இருந்தது தான். எந்த அளவுக்கு வலுவாக இருக்குது. வண்ண வண்ண பூக்களோட மாடி தோட்டமே பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. ஓகே, வீட்டு சமையல் திண்டுகல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.